மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வருகின்ற அக்டோபர் மாதம் புனரமைப்பு பணிகள் நிறைவு பெற்று காந்தி நினைவு அருங்காட்சியகம் மீண்டும் திறக்கப்படும் அமைச்சர் சாமிநாதன் பேட்டி. தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி மக்கள் தொடர்பு துறை அமைச்சர் சாமிநாதன் இன்று மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகம் மற்றும் அதன் வளாகத்தில் அமைந்துள்ள அரசு அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் புனரமைப்பு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வுக்குப் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், ஆய்வின்போது மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன் குமார், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித் துறை அரசு செயலாளர் ராஜாராமன், மதுரை வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கோ தளபதி, மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், உலகத் தமிழ்ச் சங்கம் தனி அலுவலர் முனைவர் அவ்வை அருள், உலகத் தமிழ்ச் சங்க துணைத் தலைவர் இயக்குனர் முனைவர் பர்வீன் சுல்தானா ஆகியோர் உடன் இருந்தனர்.
மதுரையில் உள்ள காந்தி மியூசியம் பராமரிப்பு பணிக்காக எடுக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க சுமார் 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. அது ஏறத்தாழ 80% பணிகள் முடிவுற்றிருக்கிறது. அதை பார்வையிடுவதற்காகவும், அதே நேரத்தில் அருங்காட்சியகம் இங்கே காந்தி மியூசியம் அருகில் உள்ள இந்த வளாகத்தில் உள்ள காந்தியினுடைய அருங்காட்சியகம் தமிழ்நாடு அரசின் அருங்காட்சியகத்துறையின் மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதற்கும் பராமரிப்பு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிலை குறித்தும் ஆய்வு செய்வதற்காக பணிகள் நல்ல முறையில்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.